இடையில பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய காட்டெருமை இங்க பாருங்களேன்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. உனக்கு தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் ஆச்சு.
போட சொல்லுங்க. ஆமாங்க, உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் என் வீட்டுக்காரருக்கு பக்தி வந்து ரொம்ப முத்தி போச்சுங்க.
அப்படியே இங்கேயே இருந்துரும்.
கோயில் தெரியுதா? அதுதான் வந்து பழமுதிர்ச்சோலை. ரொம்ப பக்தியா இருக்கீங்க. இத்தனை நாள் அந்த பக்தியெல்லாம் எங்க போச்சு? முஸ்லிம்ஸும் வர்றாங்க பாருங்க.
மாலை எங்க அப்பா அஞ்சாவது வருஷம் போட போறாங்க, நான் ரெண்டாவது வருஷம் போட போறேன்.
அப்புறம் இங்க பாத்தீங்களா எவ்வளவு இருக்குன்னு. கருப்பசாமியை கும்பிட்டாச்சு. இப்ப நம்ம வந்து அடுத்ததா அழகரை தான் பார்க்க போறோம்.
ரோஸு, இது இந்த ரோஸு காட்டு.
நான் கேட்காமலே வந்துருச்சு சிவன். பதினெட்டாம் படி கருப்பசாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்.
பக்கத்துல வந்துருச்சு இன்னொரு காரன், அங்கிட்ட ஒரு காரங்க நிக்குதுமா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இங்க இவ்வளோ கடை இருக்கு, ஆனா ஒரு கடையில கூட எதுவுமே வாங்கி தர மாட்டாரு. பயமா இருக்கு, இருந்தாலும் நீட்டுறேன். Hi friends, welcome to my channel. நாங்க தான் உங்க Alagar Ramya.
ஐஸ்வர்யா திவ்யா.
நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதுரையில சித்திரை திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனாலதான் நம்ம மதுரை அழகர் கோயிலுக்கு மாலை போடுறதுக்காண்டி வந்திருக்கோம்.
இப்போ நம்ம வந்து அழகர் கோவில் மலை உச்சியில தான் இருக்கோம். மேல உள்ள நூபுர கங்கை தீர்த்தத்துல குளிச்சுட்டு ராக்காயம்மன் கோயில தான் மாலை போடணும். இப்போ தீர்த்தத்துல குளிச்சாச்சு, மாலை போட தான் ரெடியா இருக்கும்.
நம்ம ராக்காயம்மன் கோயில மாலை போட்டுட்டு அப்படியே போற வழியில பழமுதிர்ச்சோலையில முருகனையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கீழே அழகரை போய் பார்க்க போறோம்.
மாலை எங்க அப்பா அஞ்சாவது வருஷம் போட போறாங்க, நான் ரெண்டாவது வருஷம் போட போறேன். வாங்க மாலை போட போலாம்.
இப்ப நம்ம மாலை போட போறோம். அதுக்காண்டி ஃபர்ஸ்ட் நாமம் போடணும். அதனால வந்து ராமக்கட்டியே கரைச்சுக்குவோம். வாங்க ராமம் போடுறத பார்க்கலாம்.
நான்
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ராமம் போட தெரியலன்னா என் வீட்டுக்காரர் நல்லா போடுவாரு. இதை வேணா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
யா ஏதா ஏதாவது தப்பா நினைக்க போறாங்க ராமம் போடுறதுன்னா. இந்த ராமம் போடுறது
இல்ல நிஜமாவே நல்லா போடுவாரு, அதனாலதான் சொல்றேன்.
இஎம்ஐ.
சார், என் வீட்டுக்காருக்குள்ள நிறைய திறமையெல்லாம் ஒளிஞ்சிருக்கு.
இங்க பாரு, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கு.
உங்களை பத்தி பெருமையா தானேங்க பேசிக்கிட்டு இருக்கேன். புகழ்ச்சி பிடிக்காத உங்களுக்கு?
இப்ப நம்ம நடுவுல வைக்கிறதுக்கு பேர் வந்து செந்தூரம். செந்தூரம் தான் வச்சுட்டு இருக்கோம்.
அப்படியே அங்க குங்குமம் இல்லையா அது?
ஆ செந்தூரம்.
ஓ நல்லா இருக்கு.
அப்ப குங்குமம் வைக்கலாமா?
சூப்பர்.
குங்குமம் வைக்கலாமாப்பா?
இரு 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 இரு, ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத.
ஏய்
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
எதுக்குதான் அப்படி சிரிக்கிறீங்கன்னு தெரியலையே.
ஆட்டாதம்மா ஆட்டாத.
உங்களுக்கு எப்படிங்க போடுவீங்க?
ம்
நான் அக்கா போட்டு விடுறேன், அக்கா போட்டு விடுறேன்.
இங்கே பாருங்க பாருங்க, ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கு?
Sir super.
இங்கே பாரு,
அப்ப குடிக்கு நான் போடுறேன், அப்ப குடிக்கு நான் போடுறேன்ப்பா அவனுக்கு.
போட்டு விடுறியா?
நாமெல்லாம் போட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த பாருங்க, நம்ம குட்டீஸ்கெல்லாம் ரெடியா இருக்காங்க. ராக்காய் கோயிலுக்குள்ள போக போறோம், மாலையே போட போறோம்.
இந்த ராக்காயம்மன் கோயிலுக்குள்ள அந்த கோபுரம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா? இங்க இருந்து பார்த்தா சாமி தெரியுது, மறைச்சிருக்காங்க, தெரியுதா? அந்த பக்கம் தாங்க போய் சாமிக்கு தேவையானதெல்லாம் வாங்கணும். இங்க இவ்வளோ கடை இருக்கு, ஆனா ஒரு கடையில கூட எதுவுமே வாங்கி தர மாட்டாரு.
வாங்கி தரேம்மா, வாமா கீழே வாமா, அதுக்குள்ளேயுமா.
என்ன வாங்கி தருவீங்க? அது அதான் கீழே கீழே போய் வாங்கி தரேன்னு சொல்லுவாரு, ஆனா ஒண்ணுமே வாங்கி தர மாட்டாரு.
பா, எங்க எனக்கு தாமாத்திட்டாங்களே.
ஏன்னா கீழே கடையே இருக்காது, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சுன்னு போயிருவாரு.
இல்ல கொஞ்சம் தின்னுட்டு போய் அது கொடுத்துருவோம். அப்புறம் நான்
ஏய், பொரி குரங்குக்கு போடுறதுக்கு நீ என்ன வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க?
குரங்குக்கு போடுறதுக்கா?
போய் சாப்பிட்டு மிச்சத்தை தான் போடுவாங்க.
நான் எனக்கு ரெண்டு வாங்கிருக்கேன். போடுறேன்.
பொரி யாருக்கு போடுவா?
நான் தான்
யாருக்கு? குரங்குக்கு தானே பொரி கொடுக்கணும்.
நான் தான்
என்ன மூஞ்சில அள்ளி எரிஞ்சுக்கிட்டு இருக்க?
பாவம் தானே அதுவும்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் ஓரமா வா. இப்ப பாத்தீங்கன்னா மாலை எல்லாம் போட்டு கீழே இறங்கிட்டோம். ஆனாலும் பாத்தீங்களா எவ்வளவு கூட்டம் போய்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னும் சாமி பார்க்க போயிட்டே இருக்காங்க. குரங்கெல்லாம் எங்க காணும்னு தெரியல, தூங்கிடுச்சாங்கன்னு சொல்லிட்டு காணும். நாங்க வரப்ப நிறைய இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்து வம்பிழுத்துட்டே வந்தோம்.
குரங்குக்கு பொரி வாங்கினா இவங்க தின்றாங்க.
ஆஹ் பாத்துக்கோங்க, அதுக்கு ஒரு பத்து ரூபா பொறி கூட கொடுக்க மாட்டேறாங்க.
ஏன்னா இவங்களே ஒரு குரங்கு தான்.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
பத்து ரூபா பொறி கொடுக்க மாட்டேன், இருபது ரூபா பொறி கொடுக்க.
அதுவே அங்க வச்சுட்டு சாப்பிடாம இருக்கு. புரியலைங்க, திங்காது.
அது பொறிகள்ல தேடும்.
ம் சாப்பிடாது.
பயப்படாத, சும்மா கொடு தைரியமா.
Thanks sir. இவ்வளோ ஒரு ஸ்மைல், எதுக்கு இப்படி கிழிக்கிறதுன்னு தெரியும்.
பிரிச்சு பாக்கு. ஏற்கனவே பொறி தான் கொடுத்துருக்கேன், திரும்ப என்னத்தரா கொடுத்து? இல்லைன்னா இப்போ புடிங்கணும் இருந்து.
சரி ட்ரை பண்ணுவோம், யார் புடுங்குறாங்கன்னு பயமா இருக்கு, இருந்தாலும் நீட்டுறேன்.
பக்கத்துல போ.
ஹாய், அழகா வாங்கிட்டு போயிருச்சு. நான் உனக்கு தான் கொடுக்கலாம்னு நினைச்சேன், நீ வாங்கல, அவன் வாங்கிட்டு போயிட்டான்.
பிச்சிருவானா கரெக்டா? புறா பிச்சை தரேன், தரமாட்டானா?
ஏ
அவனே இது பண்ணு.
அக்கா பிச்சு தரவா? இரு அக்கா பிச்சுட்டு உனக்கு தரேன்.
ஒண்ணும் இல்லப்பா, பிள்ளை கையில குடுத்துருச்சு எல்லாத்தையும்.
போனதாட்டி இதை விட பொரிய புடிச்சு.
அடுத்த தடவை வரப்ப வாங்கிட்டு வரோம் கண்டிப்பா. இல்ல ஒண்ணும் இல்ல,
நீங்க எத்தனை பேர் எண்ணி சொல்லுங்க, நாங்க வாங்கிட்டு வரோம்.
உங்களுக்கு கணக்கே இல்ல. அது ஒண்ணும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு பாருங்க, அழகா பிச்சு
ரொம்ப நேரம்
சாப்பிட்டுருச்சுங்க. அத திருப்பி திருப்பி பாத்துட்டே இருக்கு. புரியா?
ம்
திவ்யா சப்பலை போட்டுருது, ஐசி ச போட்டியா?
உன் அங்க கிடக்குமா?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, ஓரமா வா,
அது பக்கத்துல வந்துருச்சு. இன்னொரு காரம் அங்கிட்ட ஒரு காரம் நிக்குதுமா, ரெண்டும் வருது வந்துருச்சு.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அதான் ஒண்ணு வாங்கிட்டு ஓடி போயிடுச்சுன்னா அது அதோட போய் சேர்ந்துரும்.
நம்ம நாங்க நடந்ததுமா.
நாங்க மேலெல்லாம் குளிச்சு முடிச்சாச்சு. கீழே இப்ப கிளம்ப போறோம். பழமுதிர்ச்சோலை போக போறோம். ரெடி ஆயிடுச்சு வண்டி. அடுத்ததுக்கு பார்க்க கிளம்ப போறோம். இங்க பாத்தீங்கன்னா பாத்துக்கோங்க, வவ்வால் கூட்டம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்களேன்.
கிளம்பலாம் கிளம்பலான்ற, ஆனா கிளம்ப மாட்டேன்.
இங்க பாத்துங்க, இவங்க எவ்வளவு வவ்வால் இருக்கு பாத்தீங்களா? தெரியுதா? அப்படி தொங்குற மாதிரியே தெரியுதுல்ல, அதெல்லாம் வவ்வாலுங்க.
இப்ப அவளை பதற வைக்கிறேன் பாரு. இங்க பாரு, பின்னாடி குரங்கு வருது.
அங்கங்க குரங்கு கூட்டம்
ஏய், ஏய், இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. என்ன மாதிரி சொல்றேன்,
இங்க பாருங்க, அப்படியே கிளம்பிட்டோம். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வண்டி. அதாவது வண்டி சாவி மட்டும் தான் போடுறோம், வேற ஒண்ணுமே பண்ணல, அதுவா போய்கிட்டு இருக்கு. செம்மையா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல?
அதுவா போய்கிட்டு இருக்கா? ஏன்டி அப்புறம் நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
பாத்து பாத்து உங்களுடைய ஸ்பீட் பிரேக்கரு சொல்ல மாட்டீங்களாங்க அதெல்லாம்? இங்க பாருங்க, இங்க போட்டோ எல்லாம் எடுக்கிறாங்க, உடனடி உடனடியா போட்டோ எடுக்கிறாங்க.
ஏன் உனக்கு கண்ணு தெரியாதா?
இங்க வந்து ஏதோ லேகி எல்லாம் விக்கிறாங்கங்க.
வாங்கி சாப்பிடு.
என் வீட்டுக்காருக்கு வாங்கி கொடுக்கணும், எங்க மாமியாருக்கு வாங்கலாம். ஆனா அவங்க வீட்டுல இல்ல, அவங்க வந்ததுக்கப்புறம் ஏதாவது வாங்கி கொடுப்போம்.
ஒரு பெரிய லேகியமா வாங்கி வாயில அடைச்சா சரியா வரும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமா.
பல்லெல்லாம் அடிக்க வச்சு.
எல்லாம் உங்க ஃபேமிலி தானே?
ஆமா, எனக்கு எனக்கு ஃபேமிலினா உங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க தானே.
அங்க பாரு, உங்க பெரியம்மாவை பாரு.
பெரியமாவா?
ஆமா,
அம்மா அவங்க பெரியமாவா?
ஆமா, அவங்க அப்பாவுக்கு பெரிய மாமியாரு.
ம், எப்படி சொன்னா பத்திய?
இங்க பாத்தீங்களா? ஏங்க ஏங்க
நில்லுங்க அப்பா, நில்லுப்பா.
ஏங்க மருதாணிய போங்க.
நானும் மறுபடியும் நிக்கிறேன்ப்பா.
என்னம்மா பண்ற?
பொறி சாப்பிடுறேன்.
அம்மா குரங்குக்கு பொரிய கொடுக்க சொன்னா நீ சாப்பிட்டுட்டு இருக்க. என்ன இது பல்லுலாம் முளைச்சிருக்கு? என்னதும்மா அது?
பல்லு
இப்பதாம்மா அப்படியே இருக்கு. நீ இப்ப அப்படிதானே சாப்பிட்டா?
இங்க பாருப்பா. ம் சூப்பர்ப்பா.
சாப்பிட்டே தெரியலாம் இல்ல. வாங்க, நான்லாம் ஒண்ணும் அப்படியே ஒண்ணும் சாப்பிடல.
ஆ, இந்த அடுத்து
ம்
நான் அழகா இப்படி பாருங்க, ஒவ்வொன்றா சாப்பிட்டேன்.
இதே மாதிரி ஒரு ஃபேமிலி இப்பதான் பார்த்தேன் அங்க, அந்த மரத்து மேல. போதும், இப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தா எப்படி கிளம்புவோம்?
இல்லங்க.
சரி வாங்க.
சரிங்க, மருதாணி வைப்போமா? வாங்க.
ம் சரி அப்ப வாங்க போலாம்.
சாயம் போகுமானே?
அலசி பாரு போகுதாண்டு.
எத்தனை நாளைக்கு இருக்கும்?
பச்சை குத்துவீங்களானே?
ஒரு எழுத்துக்கு முப்பது ரூபாயா?
ஆமா, நீ தானே கேட்ட சாயம் போகுமாண்டு. பச்சை கையில குத்திக்கிட்டேன்னா அது பாட்டுக்கு அழியாம இருக்கும். ரோஸு, இது இந்த ரோஸு
சரி, ரோஸ் தானா? சரி, அந்த ரோஸே வைங்கண்ணே.
ஆனா பெருசா இருக்கா? கைக்கு பெருசா இருக்குமா?
ரோஸே டிசைன் டிசைனா வைங்கண்ணே, எல்லாமே ஒரே டிசைனா வச்சுட்டீங்க. சிவன், அது குட்டி சிவன்.
எங்க காட்டு.
நான் கேட்காமலே வந்துருச்சு சிவன்.
ம். சிவனா?
இங்க டிசைன் டிசைனா வைங்க, வேற டிசைன் வைங்க. இங்கலாம்
போட்டு ஏதாவது குரங்காட்டிக்கிட்டே இருப்ப. ஒரே டிசைன் ஆச்சா என்ன மாத்தி மாத்தி வச்சிட்டு இருக்க.
நான் தூக்கி அடிச்சுன்னா அதான்.
நான் சொன்னதே காப்பி அடிக்காத.
இங்க வேல்லாம் வைங்க. வேல் வேல்
அது சூலாயுதம்.
சூலாயுதம்.
வேல் வைக்க சொல்றியா?
ஆ,
வேலாயுதம் சூலாயுதம் எல்லாம் ஒண்ணுதானுங்க. அதாவது இதே முருங்கையில இருந்தா அது வேலாயுதம்.
சூலாயுதம் வந்து அவங்க அப்பா வச்சிருப்பாரு.
அது உங்க மகன் வச்சிருப்பான், அவ்வளவுதான்.
ஆ காட்டு.
நல்லா இருக்குல்ல?
சூப்பர்.
எனக்கு தான் சூப்பரா இருக்கு.
எனக்கு இதுல பிடிச்சதே இந்த நடுவுல இருக்கிற சிவன் தான்.
சரி காசு கொடுங்கங்க.
ஃப்ரீ தானே?
அது இங்க ஒண்ணு வைங்க.
ஆஹ் ஃப்ரீக்கு தராரு உங்க அப்பா. வாங்க. மலை மேல இருந்து கீழே இறங்கிட்டோம். பாத்தீங்களா கோயில் தெரியுதா? அதுதான் வந்து பழமுதிர்ச்சோலை. அப்படியே சுத்தி பாத்தீங்கன்னா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, மலை எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு அழகா இருக்குல்ல பாக்கவே. இங்க பாருங்க என் வீட்டுக்கார, என் வீட்டுக்காரருக்கு பக்தி வந்து ரொம்ப முத்தி போச்சுங்க. வீட்டுல கும்பிடு கும்பிடுனாலும் பண்ண மாட்டாரு. வெளியே வந்தா பட்டைய போடுறதும் கொட்டைய போடுறதும் பாருங்க மாலைய போடுறதும். என்னங்க கும்பிட்டீங்களா?
ஆ கோபுரத்தை கும்பிடணும்ல.
கும்பிட்டீங்களா? ரொம்ப பக்தியா இருக்கீங்க. இத்தனை நாள் அந்த பக்தியெல்லாம் எங்க போச்சு?
ஆமா.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. இப்ப நம்ம பழமுதிர்ச்சோலையில தான் இருக்கோம். சாமியை பார்த்தாச்சு. சாமியை பார்த்துட்டு சுத்தி வர்றப்ப பாத்தீங்கன்னா பிரகாரத்தை சுத்தி வர்றப்ப முருகனோட அறுபடை வீடுகள்லாம் போட்டிருக்காங்க. அது என்னென்னு பார்ப்போம். முதல் முதல் படை வீடு வந்து திருப்பரங்குன்றம், ரெண்டாவது படை வீடு வந்து திருச்செந்தூர், மூணாவது படை வீடு வந்து பழனி, நான்காவது படை வீடு வந்து சுவாமிமலை, அஞ்சாவது படை வீடு வந்து திருத்தணிகை, ஆறாவது படை வீடு வந்து பழமுதிர்ச்சோலை. இதுல வந்து நம்ம ரெண்டு படை வீடு வந்து நம்ம மதுரையில தாங்க இருக்கு. அது என்னன்னா அந்த திருப்பரங்குன்றமும் நம்ம இப்ப இருக்கிற பழமுதிர்ச்சோலையும் தான். இது வழி விடுமா உங்களுக்கு? இப்ப நம்ம பழமுதிர்ச்சோலையில இருந்து கிளம்பிட்டோம். வண்டியில ஏறுங்க போலாம். இப்ப அடுத்தது எங்க போறோம்னு சொன்னா நம்ம கீழே யாரா பார்க்க போறோம்னா பதினெட்டாம் படி கருப்பு. நம்ம கருப்பசாமியை பார்த்துட்டு தான் அழகார பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்துட்டு இருக்கோம். ஒரு இடையில பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய காட்டெருமை இங்க பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதா?
லைட்டை ஜூம் பண்ணு.
நான் ஜூமிங்ல காட்டுறேன், எனக்கு போக பயமா இருக்கு, அதனால உங்க உங்களுக்கு பக்கத்துல இருந்து எடுத்து காட்டுறேன். தெரியுது எவ்வளவு பெருசா இருக்குன்னு? இது பேர் காட்டெருமை. என்னை பார்த்துச்சுன்னா அவ்வளவுதான், எனக்கு பயமா இருக்கு, போயிருவோம். ஐயோ என்னை பாக்குற மாதிரியே இருக்கு. இப்ப வந்து நம்ம மலையை விட்டு இறங்கிட்டோம், தெரியுதா? கீழே பார்க்கிங் வந்துட்டோம். வண்டியை பார்க் பண்ணியாச்சு. நல்லா இருக்கு இந்த ஏரியாவே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு பாத்தீங்களா? இந்த பூங்காலாம் பார்க்க தெரியுதா? பார்க்கிங்கு. முஸ்லிம்ஸும் வர்றாங்க பாருங்க. இங்க வந்து எல்லா மதத்தவங்களும் வர்றாங்க கோயிலுக்கு. எதுக்காண்டின்னா நம்ம அழகரை பாக்குறதுக்கு தான். ஆனா அழகர் நம்மளையும் மதிச்சு நம்மளை பார்க்க மதுரைக்கு வர்றாரு பாத்தீங்களா? இங்க பாத்துங்க எங்க ஃபேமிலிய.
கூடயே ஒரு அழகர் இருக்காரு, அவரை கண்டுக்க மாட்டேன்.
வாங்க போலாமா கோயிலுக்குள்ள?
இல்லை போவேன், இங்கே இருப்போம். இங்கே ஏதாவது நைட்டு ஏதாவது அன்னதானம் போடுறாங்களான்னு கேளு, சாப்பிட்டு இங்கேயே இருந்துடலாம்.
வாங்கங்க.
உனக்கு தான் உனக்கு தான் சோறு கண்ட இடம் சொர்க்கமாச்சு, அப்படியே இங்கேயே இருந்துடலாம்.
சாம்பார் சாதம் போட சொல்லுங்க. ஆமாங்க, உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் அதாவது சொர்க்கம் அது கரெக்டு தாங்க. சோறு கடை வந்தா சொர்க்கம் தான் எனக்கு. அதை வாங்கி வைப்பேனா இவங்க வந்து திம்மாங்களாம். அதான் என்னமோ சொல்லுவாங்களே பழமொழி, என்னமோ சொல்லுவாங்களே பழமொழி, டக்குன்னு வரமாட்டேங்குதே, இருங்க.
ஆமா, இவ தின்ன மாட்டான். சரி இப்போ தெரியலனா விடு. சரி வா வா, மணி ஆயிடுச்சு, இருட்டிடுச்சு.
இப்ப நம்ம வந்து அழகர் கோயிலுக்கு வந்துட்டோம். கீழே பாத்தீங்களா இரணியன் கோட்டை வாயில்னு சொல்லியிருக்கு. அதை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு பின்னாடி மலைகளோட சேர்ந்து குட்டி குட்டியா அந்த இதெல்லாம் வச்சு செம்மையா இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம். பீமா இப்ப கருப்பசாமியை கும்பிட்டாச்சு. இப்ப நம்ம வந்து அடுத்ததா அழகரை தான் பார்க்க போறோம். ஆஹ் பதினெட்டாம் படி கருப்பசாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நினைச்ச காரியம் கண்டிப்பா நிறைவேறும். இது எல்லாமே பதினெட்டாம் படி கருப்பசாமியோட அருவா. பக்தர்கள் வந்து நேர்த்திக்கடன்காண்டி செலுத்திருக்காங்க. எல்லாம் எவ்வளவு பெருசு பெருசா இருக்கு பாருங்க. அப்புறம் இங்க பாத்தீங்களா எவ்வளவு இருக்குன்னு, எல்லாமே பெருசு, எல்லாமே எவ்வளவு எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருக்கு. இது எல்லாமே நேர்த்திக்கடன்காண்டி செலுத்திருக்காங்க. ஒவ்வொன்னுலயும் அவங்கவுங்க பேர்லாம் பதிச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க.
அழகருக்கு தண்ணீர் பிச்சக்கூடிய பக்தர்கள் பயன்படுத்தக்கூடிய தோப்பரை, சல்லடம், நிலமாலை செட்டு, வாட்டர் பம்பு, சலங்கை, உருமா இதெல்லாம் எங்க கிடைக்கும், இதோட விலை என்ன அப்படின்ற டீட்டெயில்டு வீடியோ நம்மளோட இன்னொரு சேனலான லிட்டில் கோஸ்ட் மதுரை அழகர் அப்படின்ற யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். இதுக்காகவே மதுரை சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதுல வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்க.
இப்ப நம்ம அழகர் கோயிலுக்குள்ள வந்துட்டோம். ரொம்ப இருட்டிருச்சு, அதனால சீக்கிரம் நட சாத்துறதுக்குள்ள போய் சாமியை பார்த்துட்டு வந்துடலாம்.
அம்மான்னு எழுதியிருக்காங்க. இந்த கார் டிசைன் வழக்கெல்லாம் போட்டு நிறைய கலந்து கலந்து பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு.
எனக்கு பிடிச்சதே இந்த சிவன் தான். நல்லா இருந்துச்சு. இதுல நடுவுல வேற வச்சிருந்தது
இங்க பாத்தீங்கன்னா இங்க சூலாயம், இந்த க- இது வேல் அப்படிலாம் இருக்கு.
ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது பார்க்கவே கை அழகா இருக்கு,
இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ரெண்டுமே பிடிக்கலன்னா
நல்லா பிடிக்கலன்னா ரொம்ப பிடிக்கலன்னு சொல்லிருங்க.
பிடிக்கும். அப்பா நம்ம யானை அதுல போய் விளையாடலாமா? அந்த யானையை கட்டி போட்டு வச்சிருப்பாங்களா ஒரு மண்ணுல?
இந்த அதுல கூட மிதிச்சா படிப்பு வரும்னு பொருளிய கிளப்பி விடுவாங்க.
ஆஹ் அப்பா
அன்னைக்கு நீ தானே இதுல மிதிச்சா படிப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு போன தடவை இவன் தான் இவன் ஒரு ஆளு மிதிச்சது, அதை பார்த்துட்டு எல்லாரும் போய் மிதிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த மாதிரி இந்த
நான் அது ஏதோ மண்ணு போல அப்படி நான் மிதிச்சிட்டு இருக்கேன்.
அவங்க நாங்க யானை மாதிரி சொல்லிட்டு நாங்க மிஸ் பண்ணோம். எல்லாரும் வந்துட்டு அது சாஸ்திரம்னு சொல்லிட்டு மிதிச்சு மிதிச்சு போனாங்க.
மிதிச்சுக்கிட்டு இருந்தாங்க, மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது மிதிக்க நல்லா இருந்துச்சு. இன்னொரு தடவை போய் மிதிக்க போறேன் நானு.
அதை காட்டுறமே அந்த இது அந்த யானை கட்டி போட்டுருக்காங்க.
இதான் இந்த மண்ணை. இதை இப்ப நான் குதிச்சு விளையாட ரொம்ப அப்படியே ரொம்ப சாஃப்டா இருக்கு. இப்படி பண்ணோம்னா அப்படியே ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
விளையாடவே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா ரொம்ப சாஃப்டா இருக்கேப்பா மண்ணு. யானை இந்த மண்ணுலதான் உட்காருமா? ஆனா நல்லா இருக்கு.
யானை
பெட்டா நம்ம வீட்டுல இந்த மாதிரி ஒரு பெட்டு போட்டுடலாமாப்பா? நல்லா இருக்குல்ல? ஆனா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு பெட்டு போட்டுடலாம்ப்பா. பா இங்க பாருப்பா, நம்ம பலர்கள் போனது.
ஆமாம்மா, அந்த நம்ம அங்க போனோம்ல மேல அந்த ராக்காயம்மன் தீர்த்தம்.
இங்க பாருப்பா, நம்ம என்ட்ரன்ஸ். ஆஹ் ஆஹ் இப்ப இங்க பாருப்பா, நம்ம என்ட்ரன்ஸ் வந்து அந்தமா அது வந்து பழமுதிர்ச்சோலையா?
ம் எங்க அந்த அதான் இதுதான் பழமுதிர்ச்சோலை, இது ராக்காயம்மன்.
அப்படின்னா ஆஹ் பழமுதிர்ச்சோலை. அங்க வந்து ராக்காயம்மன் கோயில் தீர்த்தத்துல குளிச்சது. அப்புறம் இது வந்து பதினெட்டாம்படி கருப்பண்ணசாமி. இது வந்து அழகர் கோயில் உள்ள போகுதா? அழகர் கோயில்.
ஆஹ் இப்ப நம்ம இங்கதான் இருக்கோம்.
அதானே முருகன் கோயில்.
ஆஹ் நம்ம இங்கதான் இருக்கோம்.
செம்மையா இருக்குல்ல?
செம்மையா இருக்கு. எப்படி பண்ணிருக்காங்க இத பண்ணவங்க எனக்கு பார்க்கணும் போல இருக்கு.
சூப்பரா இருக்குப்பா, சூப்பரா பண்ணிருக்காங்களா.
செம்மையா பண்ணிருக்காங்களே.
இப்ப நம்ம அழகரை பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னைக்கு சாமி தரிசனம் ரொம்பவே சிறப்பா இருந்துச்சுங்க. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அழகர் கோயிலுக்கு யார் யார் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து பார்க்கணும்னா நம்மளோட Alagar Ramya யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Thank you watch.